கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஏசாயா 38:16 ஆண்டவரே, இவைகளினால் மனுஷன் பிழைக்கிறார்கள், இவைகளெல்லாம் என் உயிருக்கு உயிராயிருக்கிறது, என்னை சொஸ்தப்படவும் பிழைக்கவும் பண்ணினீர். அன்புக்குரியவர்களே, எசேக்கியா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி பெருக்கினாலே இந்த வார்த்தைகளை சொல்கிறார். இவைகளினால் என்னை பிழைக்க வைத்தீர். எவைகளினால்? கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தினால் அவர் நம்மை பிழைக்க வைக்கிறார். கர்த்தருடைய வார்த்தையினால் நம்மை பிழைக்க வைக்கிறார். கர்த்தருடைய சத்தியத்தினால் நம்மை பிழைக்க வைக்கிறார். எஸ், அவர் இரத்தத்தினால் நம்மை பிழைக்க வைக்கிறார். ஒருவேளை இந்த காலை நேரத்தில் சுகவீனத்தினால, பலவீனத்தினால, தோல்விகளினால, மனவேதனைகளினால, சோர்வுகளினால, விரக்திகளினால, நிராசைகளினால ஏன் இந்த வாழ்க்கை என்று கசந்து போன ஒரு மாறாவை போல நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். சாப்பிடக்கூட மனம் இல்லை, பேசக்கூட மனம் இல்லை, எல்லாமே வெறுத்து போன சூழ்நிலையில் இருக்கலாம். நிச்சயமாய் கர்த்தருடைய வார்த்தை உங்களை வாழ வைக்கும். கர்த்தருடைய வார்த்தை உங்களை பிழைக்க வைக்கும். கர்த்தருடைய வார்த்தை உங்களை சுகமாக்கும். ஹல்லேலூயா. எசேக்கியாவுக்கு ஒரு சொஸ்தமனத்தை கொடுத்த அந்த வார்த்தை, அந்த ஆண்டவர் பிழைக்க வைத்த அந்த வார்த்தை, பிழைக்க வைத்த ஆண்டவர் உங்களையும் சுகமாய் பிழைக்க வைத்து சாட்சியாக எல்லாருக்கும் முன்னால நிறுத்துவார். ஆமென். சோர்ந்து போக வேண்டாம். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை நேரத்திலும் உம்முடைய வார்த்தையினால் பிழைக்க, உம்முடைய சத்தியத்தினால் வாழ அர்ப்பணிக்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய அற்புத சுகமளிக்கிற வல்லமை, விடுவிக்கிற வல்லமை இப்பொழுது இறங்கி அவர்கள் வாழ்க்கையின் சிறையிருப்பை மாற்றி அவர்களை ஆசீர்வாதம் பண்ணுவதற்காக ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.